இது வந்து என்ன ஒரு லோட் வந்து ஒன்று இருபது ஒரு ரொலியால் ஒரு மாதத்துக்கு ஒரு லோட் கொடுத்தாலும் காணும்.
ஓ ஓ ஆ ஒரு மாதம் ஒரு ரூபா கொடுப்பீங்களா?
ஆ
ஆ அப்போ பிரச்சனை இல்லை என்ன?
ஒரு மாதத்துக்கு ஒரு லோட் ஒன்று லோட் கொடுக்கலாம். நான் பட்டின்னு சொன்னால் பட்டிக்கு உள்ள இறங்கித்தான் ஒரு கயிறு போடணும்.
ஓ குணம் புரியல.
வெளியிலாண்டு கயிறு போடல. கயிறு போடைக்க தச்சல ஒரு கண்டௌண்டு சின்ன கண்டௌண்டு இருந்தா ஒருக்கா கத்திச்சேன் வேண்ட ஒரு கத்திச்சேன்.
ஆ எல்லாம் வந்துடும் என்ன?
சரி எல்லாம் அப்படியே வச்சு பிடிக்கும். நான் பெற முடியாது தான் இருக்குமா. நான் கூட உள்ள எல்லாமே
இப்போ பாருங்க, இந்த மாடுகள் எல்லாமே இந்த ஒரு காணிக்குள்ளே வந்துடுது மேய்ரோக்கு. வணக்கம் ரோலே, நான் உங்கள் சீலன் நிதி எஸ்பி சீலன் பிளாக்ஸ். இப்போ நான் நிற்கிற இடம் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் எழுது மட்டுவாள் தென்மராட்சி பகுதியில் இருக்கிற எழுது மட்டுவாள்னு சொல்கிற இடத்துல நான் நிற்கிறேன். இந்த பகுதியில் பார்க்க போனால் நாங்கள் அந்த வீதியால் போகும்பொழுது ஒரு அண்ணன் கொஞ்சம் மாடுகளை மேய்ச்சி கொண்டு போனவர். கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட மாடுகள் இந்த வீதியால் மேய்ச்சி கொண்டு போனவர். இப்போ நாங்கள் அந்த அண்ணையை தான் சந்திக்க வந்திருக்கிறோம். இந்த அண்ணையை சந்தித்து இவருடைய இந்த மாட்டுப்பட்டியை பற்றியும் இந்த மாட்டு வளர்ப்பு பற்றிய விஷயங்களை பற்றியும் கேட்டு அறிய போகிறோம். இதுவரைக்கும் நாங்கள் நிறைய பட்டியலை பற்றி உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கிறோம். நிறைய நிறைய விஷயங்களை நீங்கள் அறிஞ்சிருப்பீங்கள். அதுபோல தான் இந்த அண்ணையும் தன்னுடைய தொழில் அனுபவங்களை பற்றி நிறைய விஷயங்களை சொல்லுவார். இதுவரைக்கும் S P Seelan vlogs YouTube channel subscribe பண்ணாதாங்க subscribe பண்ணி போட்டு தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. உறவுகளே, அண்ணாட்ட நாங்கள் நிறைய விஷயங்களை கேட்டு அறிய போகிறோம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எத்தனை மாதம் நிற்கையில்?
நூற்றி முப்பது.
நூற்றி முப்பது பார்க்க தெரியவே இல்லை.
ம் ஏய் ஆ ஆ ஆ
இப்போ பாருங்க, இந்த மாடுகள் எல்லாமே இந்த ஒரு காணிக்குள்ளே வந்துடுது மேய்ரோக்கு. பாருங்க, இந்த வீதியால் இறங்கி இந்த காணிக்குள்ளே வந்துடுது.
ஆ ஆ ஆ
இந்த அண்ணா ஒருத்தர் நிற்கிறார். நாங்கள் இப்போ அந்த அண்ணா போய் சந்திச்சு அடுத்து கதைப்போம். என்ன வேணும் உங்களுக்கு?
மைந்தன்
மைந்தன். மைந்தன் ஆ எவ்வளோ நீங்கள் கொடியாங்க?
கொடியா
இப்போ பட்டி வச்சுக்கிறது எழுது மட்டும்.
உங்களுக்கு மட்டும்
ஆ இப்போ இந்த பகுதியில் வேறு பட்டியலும் இருக்குதோ? பட்டி முன்
இங்கே பெருசாண்டு இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கணும்.
குறைவு என்ன? ஆ எத்தனை மாடு மொத்தம் இன்னைக்கு? நூற்றி முப்பது.
நூற்றி முப்பது.
நூற்றி முப்பது. ஆ பார்க்க தெரியல.
அது இப்போ அந்த கா பின்ன இரவில் கொஞ்சம் சாப்பிடு நல்லா மெலிஞ்சிருப்பேன்.
ஆ
இனி இப்போ இனி பின்னத்தில் என்ன சொன்னால் கொஞ்சம் பொலிவாக இருக்கும்.
எவ்வளோ செய்திகள்?
அஞ்சு வருஷம்
அஞ்சு வருஷம். அதுக்கு முதல்
அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் முதல் கூலி வேலை இருப்பேன்.
புரியல. என்னென்னு உங்களுக்கு இந்த ஐடியா வந்தது இதை செய்வோம்ண்டு?
மாட்டில் வந்தோன்னா லாபம் கூட இருக்குது,
ஆ
இது விற்கலாம்.
ஆ
அது நாம கண்டு அது எழுதல். அப்போ இதில் பிரச்சனை இல்லை.
ஆ
இது வந்து மேய்க்கிறா கொஞ்சம் கஷ்டம்.
ஆ மேய்க்கிற கொஞ்சம் கஷ்டம் என்ன?
மேய்க்கிற கஷ்டம் என்ன, கொண்டு வந்து விட்டா சரி வெயில் எந்தெந்த பேருந்து எல்லாம் உண்டா சேரும்.
ஆ
என்ன அப்படி ஒன்று உண்டு
ஆ அப்படி இப்போ அதிகமாக வந்து இப்போ இப்போதைய தலைமுறைகள் வந்து இந்த இதை விரும்புகிற இல்லை, கஷ்டம்னு விரும்புகிற இல்லை.
கஷ்டம்.
நீங்கள் சொன்ன மாதிரி அதில் மினக்கட்டால் நிறைய நல்ல வருமானம் இருக்கு என்ன?
நல்ல வருமானம், எல்லாத்தையும் விட வருமானம் கூட.
நீங்கள் ஆரம்பிக்க எத்தனை மாடு வேணீங்க ஆரம்பிச்சு?
இதில் முதல் முதல் ஸ்டார்ட் ஒரு மாடுங்க, அந்த பெரிய மாடு கொண்டு பூ அதான் அதுலேருந்து இந்த ஒன்று ஒன்றா வாங்கி வாங்கி சேர்த்து விட்டியான்.
ஓ ஓ ஆ எத்தனை மாடு வேணீங்க அது இந்த மாடு?
சரி, அது வாங்கிக்க எப்படியும் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு இருக்கும். ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு ஆ ரெண்டாயிரத்தி சரி, அது வாங்கிக்க ஐம்பத்தையாயிரம்.
ஆ எவ்வளோக்கு பண்ணீங்க? ஐம்பத்தையாயிரம். இப்போ இந்த பெறுமதி?
உங்ககிட்ட வரும்போது இப்போ ஒன்று ஐம்பது கிட்ட வரும்.
ஆ அப்படி என்ன? இப்போ நீங்கள் ஒரு மாடு வேண்டி இப்போ இன்றைக்கு நூற்றி முப்பது மாடு கிட்ட இருக்கு என்ன முன்னேற்றம் தான் என்ன? என்ன சொன்னாங்க இப்போ இது வந்து என்ன இனம் இந்த மாடுகள்?
இது இது என்ன, இது ஊர் மாடு தான்.
ஓ
ஊர் மாடு தான். ஊர் மாடுல கிளப்பு கிளப்புன்னு சொன்னால் இந்த இதுக்கு க இது கிடைக்கணும் இல்லை சவாரிக்கு அதில்ட்ட இதெல்லாம்
கலப்பு. ஓ ஆ நீங்கள் சவரி கொடுக்குறீங்களே?
நிற்குது. ரெண்டு மூணு நிற்குது. அந்த பெரிய மாடு இல்லாமல் தான் வழக்கம் தான்.
ஆ வடக்கன்.
ம்
ஆ
அப்போ அதுக்கு இனம் பெருக்கிறதுக்காக தான் அந்த மாடு ரெண்டு மீட்டர் கிடக்கு.
ஆ இதுக்கு மேய்ச்சல் என்ன மாதிரி இப்போ ஒரு நாள் எத்தனை மணிக்கு கொண்டு வருவீங்க?
ஒன்பது ஒன்பதரை பத்து மணியும் ஆகும்.
ஆ
பத்து மணிக்கு கொண்டு வந்து விட்டாவே இந்த அஞ்சரை ஆறு மணிக்கு.
அது வரைக்கும் மேய்ஞ்சு அனுப்பினோம்.
ம்
ஆனால் சாதாரணமாக வந்தோன்னா இப்போ நாலஞ்சு மரத்தையெல்லாம் மேய்ஞ்சா காணும் தானே என்ன எடுத்து வந்து மேய்ஞ்சுன்னு இருக்கும்.
நாலஞ்சு மணித்தெல்லாம் தான் மேவினம்.
ஓ ஓ
இப்போ என்னென்னு சொன்னால் போண்ட விட்டா எனக்கு இப்படியே மேய்ஞ்சி மேய்ஞ்சி மேய்ஞ்சிட குளக்கரைன்றது.
ஓ ஆ ஆ
அதில் போய் தண்ணியை கொடுத்துட்டு குடிச்சிட்டு அதை படுத்துருவேன். படுத்துட்டு இப்போ இந்த ரெண்டரை மூன்று மணிக்கு இந்த மே மேவழி கிட்டேன். அதுலேருந்து சொன்னால் சரி பட்டிக்கு போக மாட்டேன். ரெண்டு வாட்டில் மேய்ஞ்சி மேய்ஞ்சி
அப்போ நீங்களும் இப்படியே சேர்ந்து தெரிய கரைச்சலாம் என்ன?
சில இப்படியே போய் அதில் குளத்தடியில் கிடந்து வேண்டாம், நான் அதில் கேட்டுருவேன்.
ஆ
இப்போ என்னண்டா என்ன சொன்னால் பத்த வழி எதுக்காண்டி இப்படி அந்த தடங்கள் எல்லாம் வச்சுருக்காங்க.
ஆ அஞ்சாலா?
பண்டிகைகளுக்கு அதை தடம் வச்சு அதால் கொஞ்சம் பணம் பார்க்கணும்.
ஓ
என்னடா கண்டுல கண்டுல கண்டுலா
பார்த்து பார்த்து கிளியர் கொண்டு போகணும். ஆ இப்போ இதுக்கு அப்போ நீங்கள் மேய்ச்சல் இருக்கக்கூடிய இப்போ எந்த இப்போ நீங்கள் பட்டியில் வச்சு கைத்தண்ணி ஒன்றும் போட தேவையில்லை,
ஆ ஒரு தினும் போட தேவையில்லை.
போடுறது இல்லையா?
மேய்ச்சல் மட்டும்தான், இந்த மேய்ச்சல் மட்டும்தான்.
ஆ அப்போ ஒன்றும் போடாபடியால் நீங்கள் வந்து கட்டாயம் ஒரு நாள் மேய்க்கத்தான் போகணும் என்ன?
ஆ
மழையோ வெயிலோ கட்டாயம் மேய்ச்சி வர வரத்தான் போகணும் என்ன? இப்போ இப்போ இதுக்கு வந்து எந்த மாதிரியான இப்போ இப்போ வந்து என்ன மழையோ வெயிலோ எது இதுக்கு ஆழம் கூட நோயில் வர காலம்னு சொல்கிறீங்க கூடுதலா?
மழை இருந்தாலும் என்ன, வெயில் இருந்தாலும் என்ன, பக்க
ஓகே.
மழை வந்தோன்னா மழைக்கு இந்த மாடல் வந்து அந்த இதுகளுக்கு கூரை கணிக்கிற இல்லை தானே.
ஆ
இது மழை என்ன வெயில் என்ன நினையும்.
நானே ஓ
ஆனால் மழை என்று சொன்னால் கொஞ்சம் குளிர்மையாக இருக்கும் அதுக்கு மாடுகள்.
ஆ
வெக்கைக்கு இந்த வெக்கைக்கு நாங்களே எப்படி நடக்க வேண்டாம்னா அதை சின்ன
ஆ சரி. என்ன என்ன மாதிரி இப்போ வக்கிக்கு ஒன்று சொன்னால் வந்து என்ன நோய் கூட வர்றது?
அந்த இப்போ ஒரு நோய் ஒன்று வந்துருக்கல, அம்மாள் வெட்ட மாதிரி கொப்பளம் கொப்பளம் மாதிரி அதுதான் இப்போ பக்கண்டு வரும்.
ஓ ஓ அது என்ன வக்கிக்கு வர்றது?
அதை வெக்கைக்கு தான் மனுஷருக்கு வார மாதிரியா அந்த நோய் தான் இப்போ பெருசாக தான் வரும்.
ஆ அப்படி வர என்ன? ஆ கூடுதலாக எல்லாரும் சொல்கிற விஷயம் இதுதான்.
ம் வெக்கைக்கு தான்
ஆனால் இந்த மாடல் வந்து இந்த மழை வெயில தான் தாக்கு பிடிக்கும் இந்த எல்லாம் மேய்ச்சல்.
தா தாக்கு பிடிக்கும். இந்த மெட்ட ஊர் மா அந்த மாடல் மாதிரி இல்லை, கட்டி வளர்க்குற மாடல் மாதிரி.
ஆ அப்படி இல்லைன்னு
ஆனால் மழை என்றாலும் எந்த மழை என்றாலும் நஞ்சு மேய்ஞ்சு கொண்டே இருப்பேன்.
இப்போ பனி நேரங்கள் என்ன மாதிரி பனிக்கு பிரச்சனை இல்லை.
அது பிரச்சனை, அது பிரச்சனை. வெக்க தான் பிரச்சனை. வெக்கைன்று ஆ வெக்கையா இருக்கக்கூடாது.
ஓ ஆ
மப்படிச்சு மப்படிச்சு அதான் பத்து ரூபா அப்படியே குளக்கரை பிறகு அந்த இதுக்கு நல் நலுக்கா அந்த ஈரத்தன்மை இருக்கா.
ஆ அப்படியா? இப்போ வந்து என்ன பால் கொடுக்குறீங்களா?
பால் எடுக்க
குடிக்கல. அது என்ன காரணம்?
பட்டி மாட்டுக்கு எடுக்க பட்டி மாடு கயிறு போடாத மாடு.
ஓ
ஒரு மாடு பிடிச்சி கட்டினா சரி, ஒரு மாடு பிடிக்க கயிறு போட்டால் எல்லா மாடும் முக்கியம்.
அப்படியா?
பாலில் எடுக்கல அது.
ஓ
மற்ற மற்ற வருமா எல்லாம் இருக்கா இல்லை.
இப்போ என்ன பால் எடுக்கலாம்னு சொன்னால் மற்ற நீங்கள் என்ன மாதிரி இப்போ எரு ஒன்று கொடுக்குறீங்க?
இப்போ இது வந்து என்ன ஒரு ரோட் வந்து ஒன்று இருபது ஒரு ரொலியால் ஒரு மாதத்துக்கு ஒரு லோட் கொடுத்தாலும் காணும்.
ஓ ஓ ஆ ஒரு மாதத்துக்கு ஒரு ரூபா கொடுப்பீங்களா? ஆ அப்போ பிரச்சனை இல்லை என்ன?
ஒரு மாதத்துக்கு ஒரு லோட் ஒன்று லோட் கொடுக்கலாம்.
ஆ அப்படி என்ன மெயினாக இரவுல வருது என்ன?
இருபது இருபது காணும். இப்போ நான் மேய்க்கிற சம்பள காசும் காணும் அதில்.
ஆ
இப்போ கூடுதலாக தான் நாங்கள் கூடுதலாக என்ன காசு என்ன வர மாட்டோம். அதில் நாம ரெண்டோ பிடிச்ச கணக்கான நாம பரட்டியாலும் இருக்கு.
ஆ கொடுத்துட்டா அரைச்சிக்கு
ரஜி கொடுத்தா அறுபதாயிரம் அறுபதாயிரம் வரும். அதான்
பால் பால் எடுக்காமலே நீங்கள் நல்லா இதில் எடுக்கிறீங்க என்ன? இப்போ என்ன காரணம் என்ன?
பால் பால்
இவை வந்து பால் பால் எடுக்காத காரணம் என்ன என்ன என்னத்துக்கு அப்படி என்ன சொல்றீங்க?
பட்டி மாட்டில் வந்து பால் எடுக்கல. அது பட்டி மாடு பிடிக்கிற கஷ்டம்.
ஓ ஆ
பிடிக்கிற கஷ்டம் மட்டும் கயிறு போடாத மாடு.
ஓ
கயிறு போட்டால் தான் பால் எடுக்கலாம்.
ஆ
கயிறு போடாத மாடுகளுக்கு எடுக்கல.
அப்போ நீங்கள் கயிறு போட்டால் எல்லாம் குழம்புங்க.
எல்லாம் குழம்பு எல்லாம் பட்டி இஞ்சில பிரிக்க வேண்டிய
ஆ அப்படி வரும் என்ன? ஆ ஆனால் சில சில பேர் அந்த எடுக்கணும்னு சொல்கிறது.
சில எடுக்கலாம்.
ஓ
சில மாடு இருக்கு. இந்த பின்னால் அந்த கண்டு வந்து அங்கே போய் வந்துட்டு அந்த கண்டு மாட்டுக்கெல்லாம் எடுக்கலாம்.
ஓ ஓ ஆ நீங்கள் சார் நினைக்கிறேன்.
அதுக்கு மினக்கடையில் இப்போ எனக்கு மினக்கடை
ஆ இப்போ இப்போ உங்களுக்கு இதில் வர வருமானத்தை பார்க்க பாலில் குறையத்தானே வரும் என்ன?
இப்போ மினக்கடைக்காரன் அதானே.
ஓ
இப்போ இழுக்கிறேன்னு சொன்னால் முழு மாட்டுக்குமே இல்லை, முழு மாட்டு காட்டி இழுக்கணும்.
ஓ
அது இழுக்கவே பன்னெண்டு ஒரு மணி ஆயிடும். இந்த மாட்டுக்கு மேய்ச்சல் இல்லை. இப்போ கைத்தீன் கைத்தீன் வைக்கிறேன்னு சொன்னால் எடுக்கலாம்.
ஆ அதுவும் சரி.
கைத்தீன் ஒன்றும் இல்லை தானே.
ஆ மற்ற வந்தோடனே இப்போ நீங்கள் இந்த மாதிரி செய்கிறல்ல, இப்போ இங்கே கொண்டு போய் தோட்டங்கள் தரையில் வந்து கட்டி விட்டு ஏறி ஓடுறது அது உங்களுக்கு என்ன அப்படி வாரதோ?
அது எடு அது வந்து இப்போ ஒரு ஒரு நாளைக்கு இப்போ நூற்றி முப்பது மாடு இருந்ததுன்னா ஒரு நாளைக்கு ஒரு மாட்டுக்கு ஐம்பது ரூபா.
ஆ
ரெண்டு சொன்னால் இப்போ ஒரு மாதத்தை கட்டினா அப்படியே ஒன்று இருபது ஒன்று முப்பது வரும்.
ஒரு மாதத்துக்கு என்ன? இப்போ நீங்கள் அவை சொல்கிற அந்த தரையை கொண்டே விட்டுறேன் என்ன?
ஒரு மாதம் அந்த தரைக்கு இப்போ நான் எத்தனை மாதம் கட்ட போகிறோம்னு சொன்னால் அத்தனை மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு இவ்வளோ காசு, ஒரு மாதத்துக்கு ஒன்று இருபது ஒன்று முப்பது.
ஆ
ரெண்டு சம்பள காசும் இதெல்லாம் எல்லாம் கணக்கு பார்க்கத்தானே.
அது சரியோ.
ரெண்டா ஒன்று இருபதான் வாங்க. இது விட்டு இந்த பட்டி அடைச்சி போட்டு அதில் இப்போ பத்து தென்னம்பிள்ளைன்னா பத்து தென்னம்பிள்ளை மாரி கட்டி அடைச்சி போட்டு அதுக்கு வந்துட்டு இரவில் அடைக்கிறது.
ஓ ஆ
இரவு முழுக்க அதுக்கு அனுப்பினோம். இப்போ வந்து அதை பட்டி நான் மாட்டத்தை வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பட்டியத்துக்கு மற்ற பத்து தென்னம்பிள்ளைக்கு அப்படி அப்படியே நினைத்தேன்.
ஆ அந்த மாதிரியா?
அப்போ ஒரு மாதம் ரெண்டு மாதமா ரெண்டு மாதம் மட்டும் காணும் தானே, சும்மா நிற்கிறது நான். இந்த மாதம் தான் கலவரம் பண்ணிட்டு இது இதுட்ட வந்தது இது
ஆ
மூன்று நாள் நேற்று தான் வந்தது கண்டோட.
பெருசோ?
இந்த இந்த
ஆ ரெண்டும் சேர்ந்து போனது.
கண்டு இல்லாம நின்றது.
ஆ
ரெண்டு முந்தா நாள் கண்டோட வந்தது கண்டு போட்டு
ஆ
அதுல வயிற்று வயிற்று குத்துல படுத்துரும் படுத்துரும் வந்து கண்டோட வருங்க.
ஆ அப்படியா?
ஆனால் ஒன்றோட ஒன்று பிடிக்காது.
ஆ
ஆனால் என்ன புதாக்கள் ஒரு ஆள் வந்து ஒரு கண்டை பிடிச்சா ஒரு மாடு கத்துச்சேன்னா மூணு மாடும் வச்சு பிடிக்கும்.
பிடிக்கும். ஆ தெரியும் தான் அதுக்கு என்ன பழைய புதாக்கம் என்ன? இப்போ உங்களுக்கு வந்து என்ன இப்போ மாடுகள் வந்து ஆழம் இறந்த மாதிரியா அப்படி நடந்திருக்கும்?
இறந்துட்டு சில மாடுகள் வந்து வருத்தங்கள். இப்போ ஒரு கூட்டு கண்டோண்டு திட்டது ஒரு அது அது
ஓ இல்லை, அது சும்மா இயல்பாக வாரது. இப்போ இந்த கடந்த இப்போ அந்த டிசம்பரில் அந்த பெரிய புயல் மழை பெரியக்கெல்லாம் நிறைய இடங்கள் நாங்கள் சந்திக்க நிறைய பேர் சொன்ன விஷயம் வந்து நிறைய மாடுகள் எல்லாம் செத்தான்னு சொல்லி இப்போ உங்களுக்கு அப்படியா வந்து என்ன?
கொஞ்சம் வந்து இங்கே வந்தோன்னா கொஞ்சம் பொட்டி இப்போ குடியா பக்கம் எங்கட பக்கம் வந்து சொன்னால் வெள்ளங்கள்லாம்.
ஓ கொல்லங்கள் என்ன?
இப்போ அந்த டைம் இல்லை, இப்போ வெள்ளம் இல்லாத டைமெல்லாம் அங்கே கொண்டு போகலாம், கொண்டே வைக்கலாம்.
ஓ
வெள்ள டைமெல்லாம் அங்கெல்லாம்
ஆ நிறைய பேருக்கு அழிய வந்தது. ஆனால் சரி, உங்களுக்கு தப்பிட்டீங்க என்ன பிரச்சனை என்ன?
ஆ சில ஆ
இப்போ இவைக்கு வந்தேன்னா இப்போ நீங்கள் பட்டியலன்னு சொன்னால் இப்போ உங்களோட வீடு கொடியாமம் பட்டி இங்கே எழுத மட்டும்னு சொன்னால் இப்போ நீங்கள் முழு நேரம் இங்கே என்ன விட்டு வெளியேறாது
ம் ம் இல்லை, இப்போ இரவில் போகணும்.
இரவு போகிற நீங்கள்.
இரவு போய் ஏழு ஏழரை போவேன்.
ஓ
அப்புறம் போய் அப்புறம் பதினொரு ஒன்பது ஒன்பதரை வருவேன்.
பட்டி இருக்கிறது நிற்க வேண்டாம்.
காவலி கிட்ட இல்லை,
என்ன சொல்கிறீர்கள்? ஆ
ஒரு கண்டு கத்தினா சரி.
இப்போ ப பட்டி வச்சிருக்கிற இடத்த சுற்ற வர என்ன வீடுகள் இருக்குதோ
வீடுகள் இருக்கு, யாரும் கல்லர் உள்ளட்டா இப்போ இந்த வெளியில பெற மாட்டேன். அந்த அந்த நம்பிக்கை இருக்குது.
மாடுகளை சாச்சிடும். ஆ மாடுகளே ஆக்க முடிச்சிடும்.
இப்போ என்ன தரல எந்த நான் நிற்கிற வழியா என்கிட்ட இருக்குன்னு சொல்லுவது கட்டுப்படுது.
ஓ
இப்போ உங்களோட ஊரெல்லாம் இப்போ நான் இல்லாமல் உங்களோட ஊரால் கேட்டுறேன்னு சொன்னால் இப்போ எல்லாம் முழுதி பார்த்து போய் அரிசி இருக்கணும்.
ஆ இப்போ நல்ல ஒரு இதாக தான் வளர்க்குறீங்க என்ன?
ஆ
ஆ நிறைய இடங்கள் நாங்கள் நிறைய பட்டியை பார்க்குறோம். நாங்கள் ஆ நீங்கள் சொல்கிறதுக்கு வேகமாக தான் இருக்கு. நீங்கள் காவல் இல்லாமல் விட்டுட்டு இரவு போகிற போகிறீங்கன்னு சொன்னால் அப்புறம் என்ன அந்த அளவுக்கு அவையில் வந்து
இப்பயும் இப்போ போதில்லை மாடு.
ஆ
இப்போ வேற என்ன மாதிரி இடையில நின்று ஒரு குரல் ஒரு சும்மா ஒரு சத்தம் மட்டும் கேட்டேன்.
ஆ
முழு மாடும் போக வரும்.
ஆ
போன விதத்துல திரும்பி வரும்.
அப்போ உங்களுக்கு இந்த கள்ளத்தை பிரச்சனையும் இல்லை, பயப்பட தேவையில்லை.
அது அது எங்கேயும் விட்டா நிற்கும்.
ஆ
தண்டோணம் மட்டும் இல்லை, பின்னால முன்னாடி தெரியணும் மட்டும் இல்லை. அதான் நான் கதை நிற்கிறேன் இல்லாட்டியுமா.
ஆனால் இந்த விஷயம் வந்து என்ன, இப்போ நீங்களாம் சொல்கிறீங்க, எனக்கு நான் இது வரைக்கும் நிறைய பேர் இப்போ இந்த வன்னி பக்கம்லாம் நிறைய நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன். இப்போ உங்களை போல நிறைய பேர் இந்த மாடு வச்சுக்கிறார்கள். இந்த விஷயம் நீங்களாம் சொல்கிறீங்க. இப்போ நிறைய பேர் அநேகமாக வந்து இப்போ இரவு நேரங்கள்லாம் வந்து காவலுக்கு படுக்கணும்னு சொல்கிறது, பட்டி காவலுக்கெல்லாம் படுக்கணும்னு சொல்கிறது.
ம்
நீங்களாம் இந்த விஷயத்தை சொல்கிறீங்க, துணிச்சலா நான் விட்டுட்டு போகிறேன்னு மாடுகளே
அதே வாக்குமே இந்த நான் நிற்பேன். பட் நான் பட்டின்னு சொன்னா பட்டிக்கு உள்ள இறங்கித்தான் ஒரு கயிறு போடணும்.
ஓ குணம் என்ன புரியல அது.
வெளியிலாண்டு கயிறு போடல. கயிறு போடைக்க தச்சல ஒரு கண்டோண்டு சின்ன கண்டோண்டு இருந்தா ஒருக்கா கத்துச்சேன் வேண்ட ஒரு கத்துச்சேன்.
ஆ எல்லாம் வந்துடும் என்ன?
சரி எல்லாம் அப்படியே வச்சு பிடிக்கும். நான் பெற முடியாதான் இருக்குமா. நான் கூட உள்ள இடையில
நான்
பட்டிக்கை உள்ளது.
நல்ல விஷயம், நீங்கள் இப்படி வளர்க்குற நல்ல விஷயம் தானே. இப்போ நீங்களும் மேற்கெடுத்த இல்லை என்ன? இப்போ பட்டியா அடைச்சிருக்கேக்க இந்த மிரிவட்டு சின்ன கன்றுகள் செத்த மாதிரி எப்படி உங்களுக்கு நடந்திருக்கு? அது
அது மிதி பட்டாலும் அது அந்த அதுக்கு தாக்கம் இல்லை. அதான் சொன்னேன், தாய் எப்படி உழைக்கினாலும் அதுக்கு இது இல்லை தானே.
நீங்கள் இந்த விஷயத்துல வந்து நிறைய விஷயங்கள் சொல்றீங்க. நீங்கள் இப்போ சொல்ற விஷயம் வந்து நல்ல ஒரு முக்கிய விஷயம். இப்போ இதுக்கு முதல் நான் சந்திச்ச ஒரு பட்டியல ஒரு அண்ணன் சொன்ன விஷயம் வந்து தங்களுக்கு நிறைய மாடு செத்தன்னு சொல்லி, எப்படின்னு சொன்னால் பட்டி அடைச்சி விட கீழே வந்து குட்டி போட்டது இந்த கண்டு போட்ட தெரியாமல் மிரிச்சு சாதம்னு சொல்லி சொன்னாங்க.
சில நேரம் அப்படி இருக்கலாம்.
ஓ அப்படி இல்லை என்ன?
ஆனா எங்களை பட்டிக்கு என்ன நடக்கல. ஏன்னு சொன்னா இப்போ கண்டு கிடப்போன்னு சொன்னா இப்போ கண்டு கிடப்போன்னா இப்போ நான் கொண்டு வந்துட்டே இல்லை.
ஓ
கொண்டு வந்தால் சில நேரம் பத்து இலக்கு எங்கேயும் தவறுபட்டுரும்.
ஆ
தவறுபட்டு ஆள் படுத்துரும்.
ஓ
இப்போ ஏதோ ரெண்டு மூணு நாள் வேலை கண்டோட ஆள் வேணும். அதான் நான் வெளில காட்டினா இல்லை.
ஓ
அதே இப்போ ரெண்டு நாள் மூன்று நாள்
ஆ இத்தனை நாள் திரும்ப வரையணும், அந்த சூடை பிடிச்சி வரையணும் என்ன?
சுவாடுக்கு அந்த சுவாட்டுக்கு மாதிரி அடுத்து நான் இது கொண்டு வரேன் நான், அது வந்து சேர்ந்துடும்.
ஓ
மற்ற மாடுகளை மாதிரி இல்லை. இந்த நாம்பனெல்லாம் சில நேரம் இந்த வேற விலை கண்ட பற ஓடும்.
ஆ
இதுகள் பிரச்சனை இல்லை வரும்.
இப்போ பொதுவாக இப்போ உங்களை போல நாங்கள் நிறைய பேர் சந்திச்சு கொண்டு வாரோம். இப்போ நீங்கள் சொன்ன அனுபவங்கள் புதுசாக இருக்குது.
ம்
இப்போ இந்த மாடு வளர்ப்பில் நீங்கள் ஒரு இப்போ ஒரே திறமை, நீங்கள் இப்படி செய்கிற வந்து திறமை உண்மையிலே.
ம் இந்த தொழில் வந்து சில பேர் நினைக்கிறது இந்த தொழில் கூடா தொழில் அப்படி தொழிலான்ட்டு. ஆனால் இந்த தொழில் வந்து நல்ல தொழில். ஏன்னு சொன்ன எத்தனை பேர் உயிரைத்தான் நான் கா அவன் இந்த இது வந்து எங்களுக்கு இதண்டு இல்லை, கஷ்டம் வந்து இல்லை. இப்போ வந்து நாங்கள் இதை கொண்டு வந்து விட்டால் இதுல இருந்து எங்களுக்கு வருமானம் இருக்குது, நல்ல வருமானம் இருக்குது. இப்போ நாங்கள் போய் எங்களோட உடம்பு வந்து அங்கே உழைச்சி இங்கே உழைச்சி இது மிளகெல்லாம் போய் அங்கே உங்க கையில் வந்து இது அப்படி இல்லை, கொண்டு வந்து விட்டாச்சு. அன்னைக்கு எங்கேயும் இருந்தாச்சு, சில நேரம் படுத்தாச்சு. இத்தனை அந்த டைம் கிளம்பி சார்ஜ் கொண்டு போனியா.
அவ்வளோதான். இது பெரிய கஷ்டம் வண்டி இல்லை. இப்போ விட்டுட்டுனா அப்படியே விட்ட போகல, அப்போ எந்த வந்து கலைக்கலாம்.
ஆ
ஏனென்றா மாட்டோட ஒரு ஆள் நிற்கணும் வழியா.
கொஞ்சம் வார இடங்கள்ல கள்ள பிரச்சனை அப்படி இல்லை தானே?
அது கல்ல இருந்தாலும் தண்ணி இல்லாதான்.
இல்லைன்னு
நான் சொன்னேன் கல்ல இருக்குதுன்ற கொஞ்சம் கஷ்டம்.
நிறைய இடங்கள்ல இந்த பிரச்சனை இருக்குது. உங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லாத இருக்கு, அதிசயமாக தான் இருக்கு. என்றால் நிறைய பேர் சொல்கிற விஷயம் கள்ளர் பிரச்சனால தாங்கள் எப்பவுமே பாதுகாத்து பார்த்து கொண்டு இருக்கணும்னு சொல்கிறது. இப்போ நீங்கள் விட்டுட்டு போறீங்கன்னு சொன்னால் அவ்வளோ தூரம் நம்பிக்கை என்ன?
நான் சில நேரம் இப்போ இப்படியே போய் மாட்டை விட்டுட்டு அப்போ நான் வேலை படுத்துருவேன்.
ஆ
படுத்தா நித்திரியாமல் போயிட்டு வந்தேன், நித்திரியா போயிடுவேன்.
ஆ
படுத்துட்டு இந்த ஒரு மூன்றரை ரெண்டரை மூன்றரை மணிக்கு உடம்பு பாட்டிக்கு போக வேண்டாம். சரி,
ஆனால் இப்போ வந்து சில இடங்கள் நாங்கள் பார்க்க போனால் பட்டி மாடுகளை வந்து இப்போ மதியம் ஒவ்வொரு நேரத்துக்கும் பத்து பதினொன்று பன்னெண்டுக்கெல்லாம் வெளியே திறந்து விடுறது. அதை பற்றி என்ன சொல்றீங்க?
அது என்னன்னு சொன்னா விடிய காலம் நாங்கள் சாப்பிட்ற மாதிரி தான் மனுஷன் மாதிரி தான் அதுவும் சாப்பிட்டு வந்து நான் விடிய ஒன்பது மணிக்கு எட்டு எட்டரை ஒன்பது மணிக்கு நான் திறந்து விட்டோம்னு சொன்னேன்.
ஆ
அது தண்டை வயிற்றுக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்டு அது போய் போகிற இடத்த படுத்துடும். படுத்துட்டு போய் இந்த போய் ஆறு எங்களை மாதிரி போய் இந்த மத்தியானம் சாப்பிட்டு ஆறிட்டு போய் அதே மாதிரி ஒரு ரெண்டு ரெண்டரைக்கு மூன்று மணிக்கு குழம்பி போய் திரும்பி மேயும்.
ஆ அப்படி
மேய்ஞ்சா அது மாட முடியாது, மாட முடியாது, மாடும் கொஞ்சம் தான் இருக்கும் தெரியுமா. இது நாங்கள் பன்னெண்டு ஒரு மணி திறந்தா அப்போ சாப்பிட்றது ஒரு நேரம் சாப்பாடு.
ஆ அப்படி என்ன?
போய் நாங்கால பன்னெண்டு மத்தியாலம் ஒன்றுமே இல்லை, இரவு தண்ணி இல்லை ஒன்றும் இல்லை.
ஆனால் ஒரு மாட்டுக்கு சராசரியாக நல்ல ஒரு மேய்ச்சல்னு சொன்னால் எவ்வளோ நேரம் மேய்ஞ்ச நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கும்?
அதுகிட்ட வந்து ஒன்றரை மத்தியாலம் இப்போ ஒன்றரை மத்தியாலம் ரெண்டு மத்தியாலம் மேய்ஞ்சுன்னு சொன்னோம். நல்ல மேய்ச்சல் ரெண்டு ஒன்றரை மத்தியாலம் மேய்ஞ்சுன்னு சொன்னால் அதுகிட்ட வயிறு காணும்.
ஆ
பின்ன அதை வந்து ரெண்டு இனிமே திருப்பி மீண்டும் மீண்டும் வந்து நான் அப்புறம் இப்போ எந்த ஒரு சொட்டு சமைச்சிடும். சமைச்ச அப்புறம் இப்போ எந்த ஒரு ரெண்டு மூன்று மணிக்கு மேய்ஞ்சி வந்தேன். அதான் சொன்னேன், அஞ்சு அஞ்சரைக்கு ஆள் விட்ட உண்டு.
ஆ
அது மட்டும்தான் மெயினும். இது பன்னெண்டு ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு திறந்து போட்டு மேய்ச்சோன்னா அது என்ன, அது முழுக்க மேய்ஞ்சோண்டே தெரியும்.
அப்படியா?
தண்ணியும் குடிக்காது, தன் உடம்பு மட்டும் மேய்ஞ்சோண்டே தெரியும்.
ஓ
இந்த வார நேரம் தண்ணி குடிக்காது, தண்ணியும் சில நேரம் விட மாட்டாங்க. தண்ணி கொண்டு தண்ணி குடிக்க குளத்தடியிலையும் விட மாட்டாங்க.
ஓ ஆ அப்படி என்ன?
அப்படி கொண்டு பட்டி அடைக்க முடியும். அடை அடைச்சா அது தண்ணி இல்லாட்டி மாடு என்ன மாடு விடாது.
அது சரி. நீங்கள் வந்து மாடலை வந்து என்ன சொல்கிற, இப்போ ஒரு மனசை மாதிரி பிள்ளை மாதிரி பார்க்குறீங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறத பார்க்க இப்போ நிறைய பேர் வந்து சும்மா ஒரு என்ன சொல்கிற ஒரு கடமைக்கு வழக்க மாதிரி இப்போ நான் சில இடத்துல பார்த்துருக்கிறேன், பன்னெண்டு ஒரு மணிக்கு திறந்து விடுறது, லேட்டாக ஒரு ஒரு நேரம் அந்த ஒரு ஒழுங்கு இல்லாமல் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு நேரம் திறந்து விடுறது, அது கூடாது என்ன?
ம் திறந்து ரெண்டு ரெண்டு மணிக்கு திறந்து விடுவினோம்.
அது கூடாது என்ன?
அதெல்லாம் ஒரு கொஞ்சம் தான் மேயும்.
ஆ அப்படி என்ன?
அந்த மேயிற மட்டும்தான் பார்ப்பினோம். அடுத்த தண்ணி கிண்ணி ஒன்றுமே குடிக்கணும். இந்த மேயிற இதில் தான் பார்ப்பினோம். தண்டை வயிறு கிளம்பினா தண்ணி பிடிக்காட்டி அது மாடு உடைஞ்சிடும். மெயின் சாமான் ஒன்று இப்போ பெக்கைக்கு நாங்கள் எவ்வளோ தண்ணி குடிக்கிறோம், மூன்று நாலு லிட்டர் தண்ணி குடிக்கிறோம்.
ஆ அந்த மாதிரி அது சரி என்ன? ஆ
அதே மாதிரி தான் இது மாடு மாடு.
ஆ
அப்போ குடிக்க மாடு உடையமாட்டு இல்லை. இப்போ இந்த மாடெல்லாம் இப்போ பின்னேரம் போய்க்க பாருங்க, பின்னேரத்தில் இருந்தாலும் வந்தால் பாருங்க, பின்னேரம் போய்க்க அப்புறம் முழுமை தான் போகும்.
ஆ ஆ சாப்பிட்டு நல்லா நல்ல நிறையா போகும்.
சாப்பிட்டு தண்ணி குடிச்சு வடிவா இப்போ தண்ணிக்கு தான் போயிருப்பினோம்.
ஆ
இப்போ குடிச்சிட்டு தான் மேவினோம்.
வைக்க கொஞ்சம் தண்ணி கூட தேவையான என்ன?
தண்ணி வேணும், தண்ணி இல்லாட்டி மாடு தண்டை உடையும்.
அப்போ நீங்கள் என்ன மாதிரி இப்போ மதியம் சாப்பாடு என்ன கொண்டு வந்தீங்களோ இல்லாட்டி இப்போ கொண்டு வர்றது?
இந்த மாதிரி நாங்கள் வந்தோம். கொண்டு வர்றது சில நேரம் கொண்டு வராட்டி போவேன் இடையில இல்லை விட்டுட்டு போட்டு இல்லை கடையில் எங்கேயும் சாப்பிட்டு வருவேன்.
ஆ ஆ அப்படியா?
சாப்பாடு சில நேரம் கொண்டு கொண்டு வரேன், கொண்டு வந்தேன் சாப்பாடு.
தண்ணி போத்தல் கட்டாயம் தேவையான இப்போ மூணு வயது மூணு முப்பத்தெட்டு.
தண்ணி யாருக்கு முப்பத்தெட்டு.
உண்மை வந்து என்ன சொல்ல, உங்களை நினைக்க பெருமை சொன்னாங்க. நல்ல ஒரு விஷயம், பெருமையான விஷயம். இப்போ இந்த தொழிலில் பல வருஷமாக அனுபவம் கொண்டாக கூட இருக்கணும். நாங்கள் அவையை சந்தித்து நிறைய விஷயங்கள் கேட்டு நாங்கள் நீங்கள் ஒரு கொஞ்சம் வருஷம் வந்து அஞ்சு ஆறு வருஷம் தான் செய்கிறீங்கள்.
ம்
ஆனால் அவைகள்கிட்ட நாங்கள் கேட்காத நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்லிக்கிறீங்க.
ம்
அது உங்களோட திறமை உண்மையில. ஏன்னா வந்து நீங்கள் நிறைய விஷயம் சொன்ன இடத்துல சில சில விஷயங்கள் வந்து அவைய சொல்லவே இல்லை. இப்போ இந்த நேரத்துக்கு அந்தந்த டைமுக்கு எல்லாம் வந்து ஒழுங்காக மேய்க்கணும்னு சொல்கிற விஷயம் எல்லாம் வந்து உண்மையிலே நீங்கள் சொல்கிற முக்கியமான விஷயம். இது எல்லாருமே சொல்கிறதில்ல, எல்லாருமே வந்து கடைப்பிடிக்கிறே இல்லை.
ம்
நல்ல விஷயம் இல்லை. நீங்கள் என்ன சொல்கிற, இப்போ கொஞ்ச காலமாக இருந்தாலும் இந்த தொழிலில் நீங்கள் நிறைய விஷயத்த படித்து நிறைய தான் செய்கிறீங்க.
உண்மை
மற்ற என்ன சொன்னா இப்போ உங்கள்கிட்ட நிற்கிற மாடை வந்து நான் நினைக்கிறேன் நல்லபடியாக வரும் நினைக்கிறேன். நீங்கள் அக்கறையாக பார்க்குறீங்க. அது
வரத்தானே வேணும். அப்படி நன்னா தானே அது எங்களை பிரயோசனப்படுத்த நாங்கள் அதுக்கு பிரிய இதானே சாப்பாடு கொடுக்கத்தானே வேணும்.
ஆ சரி என்ன ம்
சாப்பாடு கொடுக்காம அடைச்சி வச்சு என்ன யோசனை?
உங்களோட இந்த முக்கியமான நேரத்தில் நிறைய நேரத்தை செலவழிச்சு நிறைய விஷயத்தை சொல்லிக்கிறீங்க.
ம் நன்றி.
நன்றி என்ன.